Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த அவலும் ரவையும் வச்சு நல்ல அருமையான சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஒரு கப்பு அவலும் அரை கப்பு ரவையும் எடுத்துருக்குறோம். இந்த அவல் வந்து ரெண்டு அவல் நான் எடுத்துருக்கிறேன். ஒயிட் அவல்னாலும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த அவலை சேர்த்துடலாம். ரவையும் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் நம்ம பொடிக்க முடியுமோ அதே மாதிரி பொடிச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சிடலாம். இது ஒரு பவுலுக்கு மாத்திரம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எந்த எண்ணெய் வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து அந்த அவலும் அந்த ரவையும் வந்து சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் நான் பிசைஞ்சிருக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் நல்ல மாதிரி மாவை பிசைஞ்சிட வேண்டியதுதான். சாரி, மாவு இல்லை, அவலும் ரவையும். அதை மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் பண்ண வைக்கணும். அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு இடையில நமக்கு அதுக்கு தேவையான கறி ஏதாவது பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அதை ஒரு பாலாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சப்பாத்தி பலகை எடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் மாவு போட்டு நல்லா பரத்திடலாம். இது வந்து சாதாரணமாக நம்ம சப்பாத்தி பரத்துற மாதிரி ரொம்ப நைஸாக வராது, கொஞ்சம் திக்காக இருக்கும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சைடெல்லாம் இப்படி இருக்குது நீங்கள் பார்க்க வேண்டாம். நம்ம வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு அதை ஒரு மூடி வச்சு அதை லெவல் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி அந்த எட்ஜு வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு மூடினா சீக்கிரம் நல்லா நீட்டாக நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் கிடச்சிடும். இல்லை வரக்கூடிய மீதி மாவு நம்ம திருப்பியும் சப்பாத்தி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி எடுத்துடலாம். மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம இப்போ இப்போ பொடி பண்ண அந்த மாவுனாலும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா கோதுமை மாவுனாலும் பிரச்சனை இல்லை. ஷேப் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கலான்னா இது இந்த மாதிரி இது வந்து பெருசாக பரத்துறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப நைஸாக பரத்துறதுக்கும் கஷ்டம். அதனால தான் சின்னதாக நான் இப்படி பண்ணியிருக்கேன். இவ்வளோ பண்ணியிருக்கிறேன், மீதி உள்ளது அப்புறமா பண்ணிக்கிறேன். அதுக்காக ஒரு தோசைக்கல்லை சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு இதில் நெய் சேர்த்து வேணாலும் இந்த சப்பாத்தி பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை போட்டு கொடுங்க. மேலே வந்து கொஞ்சம் ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் நெய்யும் க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். இப்போ மேலே பபிள்ஸாக வரும். அந்த டைமில் நம்ம திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்களா, பபிள்ஸ் மாதிரி வருது. இந்த டைமில் திருப்பி போட்டுடலாம். இப்படி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியதான் ரெண்டு சைடும். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் இப்படி விட்டுருந்தேன்னா அந்த வந்து கருகிரும். அதான் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சும்மாவே கறியெல்லாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மறுபடியும் ஒன்று நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஓட்ஸ் வச்சும் நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணலாம். ஓட்ஸ் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். முதல்ல செஞ்ச மாதிரி இதையும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். சப்பாத்தி வந்து நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீதி உள்ளதை நான் பண்ணிடுறேன் இந்த மாதிரி.
பாருங்கள், நம்ம அவல் சப்பாத்தி சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். கையில் எடுக்கும்போது தெரியுதுல்ல, நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதுக்கு இன்றைக்கி எக் ரோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.